வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆகாய கங்கை அருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், இதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி இந்த கிறிஸ்டியில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அரியர் நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய கொல்லிமலை நாமக்கல் நாமக்கல் பகுதியில் இருந்தால் இருபத்தி மூன்று தசம் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கொல்லிமலை என்ற ஊர் இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை என்று சொன்னாலே வந்து ஆர்ப்பரிப்பது கொட்டும் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும் என்று சொல்லலாம். இது நம்மளுடைய தமிழ்நாட்டில் நாமக்கல்லுக்கு அருகில உள்ள கொல்லிமலையில உள்ள ஐயாறு ஆற்றின் மீது அமைந்துள்ளது என்று சொல்லலாம். சுற்றிலும் அந்த மலைகள் சூழ்ந்த இந்த நீர்வீழ்ச்சியில பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோவிலின் அருகாமையில தான் அமைந்திருக்கிறது. கோவிலின் சுமார் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரம் படிகள் வந்து இறங்கி சென்றாலே இந்த ஆகாய கங்கை அருவியை வந்து நீங்கள் அடையலாம். அருவியில இருந்து வெளிவரும் நீரானது பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பாய்ந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் புளியஞ்சோலை பகுதியை வந்து அடைகிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி உயரத்துல இருந்து ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியை நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மூலிகை வாசத்துல வந்து மணக்கக்கூடிய அருவி, அதாவது பாறைகளிடையே வந்து பாய்ந்து வரும் நீர், அருவியின் சாரலும் வந்து ஜில்லென்ற ஒரு சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். ஆரோக்கியத்தையும் அள்ளித்தரும் நடைப்பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உற்சாகத்தை தரும் குளியல், உல்லாச படகு சவாரியை அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாவிற்கு வந்து ருசியை கூட்டும் பழங்களை வந்து நீங்கள் சாப்பிடலாம். மூட்டு வலிக்கு வந்து உகந்த முடவாட்டு கால் கிழங்கு சூப் இருக்கிறதாம். அழகு மிகுந்த தாவரவியல் பூங்காவும் வந்து இங்கே காணப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு சிறப்புகள் இருக்கான்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இவ்வளவு சிறப்புகள் இருக்கா. சரி, இவ்வளவு சிறப்புகளையும் சொன்னோடனே நீங்களும் ஒரு வாட்டி நாம் போய் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம், ஃபேமிலியோட சந்தோஷமாக வந்து நாம் போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அப்போ நாங்கள் எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும் இல்லையா? தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், சேந்தமங்கலம், அதாவது ராசிபுரம் மற்றும் சேலம் நகரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகள் இருக்கிறதா. இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் செம்மேட்டியில் இருந்து வந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அருவி அமைந்திருக்கிறது. சொந்த வாகனத்தில் சென்றால் வந்து சிறந்த அனுபவங்களை நீங்கள் வழியிலேயே கிடைக்கும்னு சொல்லலாம். ஆயிரம் படிக்கட்டுகள் இறங்கி ஏறுவது வந்து சிரமம்தான். ஆனால் வந்து ஆகாய கங்கை தரும் அனுபவம் அதை விட வந்து அந்த சிரமத்தையே வந்து தாராளமாக ஈடு செய்து விடுகிறது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கிறது இந்த ஆகாய கங்கை அருவி. நீங்களும் போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.